வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. பக்கத்து வீட்லேயோ பக்கத்து தெருவுலையோ எங்க பக்கத்து ஊர்லேயோ ஒருத்தர் மாரடைப்பு வந்து இறந்து போயிட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டா ஐயோ நமக்கும் வந்துருமோ அப்படின்னு பயப்படுற ஆளா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. ஹார்ட் அட்டாக் பத்தி ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி தெரிஞ்சுக்கோமா? ஹார்ட் அட்டாக் அப்படின்னா என்ன? ஹார்ட் அட்டாக் வந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? அது வந்துச்சுன்னா நம்ம என்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துக்கணும், என்ன மாதிரியான தடுப்பு மருந்து நம்ம பயன்படுத்தினா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராமல் தடுக்க முடியும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போடுறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக் இருந்துச்சு அப்படின்னா என்ன அறிகுறிகள் இருக்கும்? ஒருத்தர் வந்து அப்படியே ஒரு டிசீனஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நாசியா வாமிட்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத், அதாவது வாந்தி வர மாதிரியான உணர்வு இருக்கு, வேக வேகமாக ப்ரீத் பண்ணுறாங்க, ஒரு பதஷ்டம் ஏற்படுது, ஒரு பயம் ஏற்படுது, அது மாதிரி அப்படியே ஸ்வெட் ஆகி வேர்த்து ஊத்திடுது. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்தோ, செஸ்டில் பெயின், அதுவும் லெஃப்ட் சைட் செஸ்டில் பெயின் ஏற்படுது, வாந்தி வர மாதிரியான உணர்வுகள் இருக்குது, ஒரு மாதிரி கேரியா இருக்குன்னு சொல்லுவாங்க, தலை சுத்துற மாதிரி, ஒரு நிலை கொள்ளாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, அப்படியே வேர்த்து கொட்டுது அதிகமாக, ஒரு பயம் பதஷ்டத்தோட காணப்படுறோம் அப்படின்னா அதுதான் ஹார்ட் அட்டாக் இருக்கு, நமக்கு ஹார்ட் அட்டாக் வருதோ அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியணும். ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்ல செஸ்ட் பெயின் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த செஸ்ட் பெயின் அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னா, இதான் நம்மளோட செஸ்ட்னா இந்த மார்பகத்தில் ரெண்டு மார்புக்கும் நடுவில் இந்த இடத்துல ஒரு போன் இருக்கும், அதை வந்து ஸ்டெர்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த போனுக்கு பின்னாடி அந்த வலி ஏற்படும். அது எப்படின்னா ஒரு பூனை வரன்ற மாதிரியான ஒரு பெயின், அந்த பெயினை ஃபீல் பண்ணுவாங்க மைல்டு பெயின் ஸ்டார்ட் ஆகும்போது. இந்த பெயின் வந்து லெஃப்ட் சைட் செஸ்டில் ஆரம்பித்து அப்படியே லெஃப்ட் ஃபுல்லாக பரவும். அப்புறம் லெஃப்ட் சைடு கையில் பார்த்தோன்னா அப்படியே கையோட இந்த லேட்ரல் சைடு அப்படியே வந்து இந்த சுண்டி விரல் வரைக்கும் அப்படியே வலி போகிறத பார்க்க முடியும். இந்த பிக்சரில் பார்த்தா தெரியும். சுண்டி விரல், அதுக்கு பக்கத்து விரல், லெஃப்ட் சைடு செஸ்டில் பெயின் ஆரம்பிக்கும். அப்படியே கீழே இந்த கை விரல்கள் வரைக்கும் இந்த வலி பரவும். அதே மாதிரி மேலே பார்த்தோன்னா லோவர் ஜா, நம்ம கீழ் தாடைக்கு காதுக்கு இந்த ஒரு சைடு கன்னம் வரைக்கும் இந்த வலி போகும். இது எப்போனா சிவியர் ஹார்ட் அட்டாக் இருக்கும்போது. இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், டயபெட்டிஸ் பேஷண்ட்ல, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு பெருசாக வலி எதுவுமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி வலி இருக்கிறது வரும், இந்த மாதிரிலாம் எனக்கு வலிக்கல, லைட்டாக தான் வலிக்குதுன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அந்த வலி உங்களுக்கு ஒரு பதஷ்டத்தை ஏற்படுத்துது, எப்போதும் போல இல்லை, எனக்கு ஒரு டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகுது, ஏதோ ஒரு கேரியா இருக்கு, வாந்தி வர மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏதாவது நீங்கள் ஒன்று ரெண்டு ஃபீல் பண்ணீங்கன்னா கூட பக்கத்தில் போய் உடனே ஒரு இசிஜி எடுத்துருங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இந்த ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? நம்ம எல்லாருக்கும் ரத்த குழாய்கள் இருக்கும். முதல்ல ஒரு மனிதனுக்கு நார்மலாக ரத்த குழாய் இப்படி தான் இருக்கணும். இந்த ரத்த குழாயில் கொழுப்பும் செல்லுலார் வேஸ்ட்டும் சேர்ந்து படிய ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து அத்ரோக்ளரோட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். முதல்ல இது கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு பைப்பில் தண்ணி போகிற பைப்பில் எப்படி உப்பு படியுதோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சிட்டே வரும். படிஞ்சிட்டே வந்து நாளடைவில் என்ன ஆகும்னா, இது அதிகமாக படிஞ்சு ஒரு லிமிட்டுக்கு மேலே போனால் சின்ன கேப் மட்டும் தான் இருக்கும், ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகும்னா, இந்த ரத்தம் போய் அங்கே அடைச்சிக்கிட்டு ஒரு ரத்த உறைதல், பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகும். ஸோ இதை தான் நம்ம ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். இந்த ஹார்ட் அட்டாக் பார்த்தோன்னா நமக்கு இதான் ஹார்ட்டோட ஃபோட்டோ. இந்த ஹார்ட் அட்டாக் வந்து எந்த பிளாக் வந்து எந்த இடத்துல ஏற்படுதோ அதை பொறுத்து தான் சிவியாரிட்டி. மேசிவ் அட்டாக்ல ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். ஆனால் நூறு சிலர் ஒரு அட்டாக் வந்துச்சு, ரெண்டாவது அட்டாக் வந்துச்சு, மூணாவது அட்டாக் வந்துச்சு, உயிரோட தான் இருக்காருன்னு கேள்விப்படுறோம். அது எப்படி? அதாவது மேசிவ் அட்டாக்ன்றது வேற ஒன்றும் இல்லை, மெயின் பிரான்ச், மெயின் ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டால் அவங்கள காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதுவே அதோட கிளையில் அடைப்பு ஏற்படுது அப்படின்னா வலி மட்டும் வரும். கொஞ்சம் அந்த மசில்லாம் வந்து இந்த ஹார்ட்டோட மசில்ஸ் அதெல்லாம் இன்ஃபேக்ட் அதுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காம அந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் அழுகி போக ஆரம்பிக்கும், வலி வரும். ஆனால் மெயின் பிரான்ச்சில் ஏற்படும் போது தான் திடீர்னு பார்த்தா நல்லா நின்று பேசிகிட்டு இருப்பாங்க, நெஞ்சை பிடிப்பாங்க, உழுகுவாங்க. அன்னைக்கு கூட ஒரு பொண்ணு ரீசெண்டாக ஒரு வீடியோ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்துச்சு, சின்ன வயசு பொண்ணு. டக்குன்னு பார்த்தா நெஞ்சு வலி வந்து நிலை தடுமாறி உடனே விழுந்து இறந்து போகிறத பார்க்குறோம். அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் பயந்தவங்க இருந்திருப்பாங்க. ஸோ ஏன் இந்த மாரடைப்பு மரணங்கள் வருது? அதாவது அமெரிக்கா கல்ச்சரில் வந்து நம்ம இங்கே உணவுகள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதாவது பீஸா, பர்கரு. ஏன் அவங்களுக்குன்னா அவங்களோட ரத்த குழாயோட அளவு வந்து பெருசாக இருக்கும். அதாவது அமெரிக்கன்ஸ்க்கு வந்து ரத்த குழாய், அமெரிக்கன்ஸ் ஆப்ரிக்கன்ஸ்க்கெல்லாம் ரத்த குழாய் வந்து பெருசாக இருக்குன்னா இந்தியன்ஸ்க்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். சின்ன ரத்த குழாய்க்கு தகுந்த மாதிரி நம்ம கொழுப்பு உணவுகள் எடுத்துக்கணும். அவங்க அது மாதிரி சாப்பிட்றாங்க, இரவு நேரத்தில் சாப்பிட்றாங்க, பீஸா பர்கர் சாப்பிட்றாங்க, நிறைய பப்ஸு சாப்பிட்றாங்கன்னா அந்த கல்ச்சரை நம்ம இங்கே ஃபாலோ பண்ணுறோம். அன்னைக்கு பார்க்குற நைட் நேரத்தில் கிளினிக் முடிச்சு நைட்டு போகும்போது பார்த்தா பிரியாணி கடை நைட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க, பார்த்தா ஒரே ரஷ்ஷு. இந்த மாதிரி இரவு நேரத்தில் பிரியாணி சாப்பிட்ற கல்ச்சர் எங்கேருந்து நமக்கு வந்துச்சு? அப்புறம் எப்படி சின்ன பிள்ளைங்களுக்கே மாரடைப்பு மரணங்கள் வராமல் இருக்கும்? நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். இனிமேல் என்னாச்சும் நம்ம திருந்திக்கணும். ஸோ இந்த மாரடைப்பு மரணம் எனக்கு என் வீட்டை சேர்ந்தவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றங்கள் ஏற்படுத்தணும். நம்ம முன்னாடியோட கலாச்சாரம்லாம் பார்த்தோம்னா ஒரு திருவிழாக்கு தான் நான்வெஜ்ஜே சமைப்பாங்க. இப்போ நம்ம வாரத்தில் 7 நாளுமே நான்வெஜ் சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் காய்கறிகள், பழங்கள், நார் சத்து உள்ள உணவுகள், நம்ம உணவு உடவுல நம்ம வந்து நார் சத்து உள்ள உணவுகளை நிறைய எடுத்துக்கிட்டே வரணும். நான் அது மாதிரி நிறைய சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வகைகள் நம்ம எடுத்துக்கணும், கொழுப்பை கரைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறையில் மாற்றம் கொண்டு வரணும். நிறைய நார்சத்து உள்ள உணவுகளும் பழங்களும் நம்ம சாப்பிடணும். அதிகமாக மாமிசம், எண்ணெய், கொழுப்பு, அது மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸு, மைதால செஞ்ச உணவுகள், பரோட்டா, இரவு நேர பரோட்டா கடைகள் பெருகினது போக இப்போ இரவு நேர பிரியாணி கடைகள் பெருகிட்டு வருது. அப்போ மாரடைப்பு மரணங்களும் சின்ன வயசுலேயே அதிகமாக வரதான் செய்யும். இரவு நேரத்தில் நூடுல்ஸ் சாப்பிட்றதா இருக்கட்டும், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த கல்ச்சர் நமக்கு வந்து ரொம்ப சீரழிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம மாற்றங்கள் கொண்டு வரணும். சரி, நெக்ஸ்ட் வந்து மாரடைப்பு மரணம் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் டாக்டர், என் ஃபேமிலிக்கு மாரடைப்பு மரணம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தடுத்துக்கிறதுக்கு, காத்துக்கிறதுக்கு, தற்காத்துக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு ஹோமியோபதியில் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய மருந்து தான் இந்த டோனி கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டு ட்ராப்ஸ். இந்த டோனி கார்டு அப்படிங்கிற இந்த கோல்டு ட்ராப்ஸ் இது நீங்கள் எந்த கம்பெனியில் வேணால் வாங்கிக்கலாம். இந்த டோனி கார்டு தான் வாங்கணும்னு இல்லை, கார்டியா கேருன்ற நேம்லேயும் வருது. ஸோ நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நம்ம கிளினிக்கில் இருக்கிற ஒரு மெடிசனை எடுத்து நான் காட்டுறேன், அவ்வளோதான். ஹோமியோபதியில் ஹார்ட்டுக்கான மருந்து. இந்த ஹோமியோபதியில் ஏன் ஹார்ட்டுக்கான மருந்து? எனக்கு ஹார்ட் ப்ராப்ளமே இல்லை டாக்டர், நான் இதை குடிக்க முடியுமா? குடிக்கலாம். உங்களுக்கு 40 வயசுக்கு மேலே ஆகுது, தடுப்பு மருந்தாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, தடுப்பு மருந்தாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் பிபி இருக்குது, அப்போ தடுப்பு மருந்தாக எடுத்துக்கலாம். தடுப்பு மருந்தாக இதை ஒரு நேரம் நீங்கள் 10 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அத்ரோக்ளரோட்டிக் சேஞ்சஸ், ரத்த குழாயில் கொழுப்பு படியுதுல்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிரும். வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்குது. ஸோ அதை எடுத்துக்கும் போது பிளட் தின்னராகவும் ஆக்ட் ஆகும். அதாவது ரத்தம் வந்து ஏற்கனவே அடைச்சிருந்தா கூட அது ரொம்ப அடைக்காமல் அந்த ரத்தம் வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் அதை டைலூட் பண்ணி அனுப்பும். ஸோ அந்த வேலையை தான் இது செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹார்ட்டில் இருக்க மசில்ஸ் வந்து இன்ஃப்ராக்ட் ஆகிருக்கு, ஏற்கனவே செத்து போயிருக்குன்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ அதுக்கான இன்க்ரீடியண்ட்டு தான் இந்த மருந்தில் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் எந்த மெடிசன் எந்த கம்பெனியில் வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஹோமியோபதி மருந்தை 10 10 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் போட்டு மோஸ்ட்டாக இரவு நேரங்களில் எடுத்துக்கிறது, அதாவது ஈவினிங் டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக் நைட் நேரத்தில் வருது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதனால் ஒரு ஈவினிங் டைம் போது ஒரு கால் டம்ளர் தண்ணியில் 10 சொட்டு போட்டு குடித்தோம்னா நமக்கு மாரடைப்பு மரணம் வராமல் தடுத்துக்கிறதுக்கு ஒரு தடுப்பு மருந்தாக இது செயல்படும். அப்படி இல்லை டாக்டர், எனக்கு ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்துருச்சு, ரெண்டாவது அட்டாக் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை மூணாவது அட்டாக் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவங்க என்ன பண்ணுங்க, இது 20-20 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் போட்டு காலை, மதியம், இரவு 3 நேரம் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அடுத்த அட்டாக் வராமல் இது நிச்சயமாக தடுக்கும். ஏற்கனவே இருக்க பிளட் கிளாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கும், ஹார்ட் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நிறைய மாரடைப்பு மரணங்களை தடுக்கக்கூடிய சேவை செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த நல்ல பதிவு எல்லாருக்கும் போய் சேரட்டும். நன்றி.